ஒரு மாம்பழத்தால தான் முருகன் தன்னோட அப்பா அம்மா கிட்ட கோவிச்சுட்டு பழனி மலைக்கு வந்தாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதே மாதிரி ஒரு மாம்பழத்தை சாப்பிட்ட பொண்ணுக்கு மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. செய்யாத தப்புக்காக இறந்த அந்த பொண்ணு இன்னைக்கு தன்னை மாதிரியே வஞ்சிக்கப்பட்டவங்களுக்கு நீதி வழங்குற நீதி தேவதையா மாசாணியம்மன்கிற பேர்ல கோயில் கொண்டு அருளாட்சி செஞ்சிட்டு இருக்கிறா. யார் இந்த மாசாணியம்மன்? இந்த கோயிலோட வரலாறு என்ன? இதெல்லாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. பொதுவா நாம வழிபாடு செய்யற கோயில்கள் எல்லாமே ஏதாச்சும் தனி சிறப்பு கொண்டதா இருக்கும். ஒவ்வொரு கோயிலும் ஒரு வேண்டுதலை உடனே நமக்கு நிறைவேற்றி கொடுக்குற மாதிரி தான் அந்த கோயிலோட அமைப்பு இருக்கும். அந்த வகையில கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி பக்கத்துல இருக்கிற ஆனைமலை மாசாணியம்மன் நீதி தேவதையா தான் கிட்ட பிரச்சனையோட வர்றவங்களுக்கு அவங்க குறைய தீர்த்து வைக்கிறாங்க. எல்லா கோயில்லையும் அம்மன் ஒன்று நின்ன நிலையில இருப்பாங்க, இல்லைன்னா அமர்ந்த நிலையில இருப்பாங்க. ஆனா இங்க இருக்கிற மாசாணி அம்மன் பதினேழு அடி நீளத்துல சயன நிலையில காட்சி தந்து அருள் செய்யறாங்க. இந்த மாசாணி அம்மனோட வரலாற முதல்ல பார்க்கலாம். முன்காலத்துல ஆனைமலை நன்னூருங்கிற பேர்ல இருந்திருக்கு. இந்த பகுதிய நன்னன்கிற ஒரு சிற்றரசன் ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்கான். ஒரு நாள் ஒரு முனிவர் மன்னரை பார்க்க வந்திருக்காரு. அவர் மன்னர்கிட்ட ஒரு மாங்கனிய கொடுத்துட்டு, மன்னா, இது ரொம்ப அபூர்வமான கனி, ரொம்ப சுவையுள்ள இந்த மாங்கனி தெய்வ சக்தியும் உள்ளது, இதை நீங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு அதோட கொட்டைய ஆத்துல போட்டுடுங்கன்னு சொல்லியிருக்காரு. மன்னனும் அப்படியே செய்யறேன்னு வாக்கு கொடுத்திருக்காரு. ஆனா மாங்கனிய சாப்பிட்டு அதோட சுவையில மயங்கின மன்னன் முனிவர் சொன்ன மாதிரி மாங்கொட்டைய ஆத்துல தூக்கி போடாம அரண்மனை தோட்டத்துல நட்டு வச்சு வளர்க்க ஆரம்பிக்கிறான். ரொம்ப கவனமா பாதுகாப்பா வளர்த்துட்டு வந்ததுல அது பெரிய மரம் ஆயிடுச்சு. ஆனா அதுல ஒரு பிஞ்சு கூட வரல. பூக்களும் பூத்து காஞ்சு போய் உதிர்ந்து போயிட்டே இருந்திருக்கு. பொறுமை இழக்கிற மன்னன் அந்த மாங்கனிய கொடுத்த முனிவரை எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வாங்கன்னு ஆணையிடுறான். காவலர்களும் அவரை கண்டுபிடிச்சு அரண்மனைக்கு அழைச்சிட்டு வர்றாங்க. நடந்ததை தெரிஞ்சுக்கிற முனிவர் மன்னன் கிட்ட, நான் உங்களுக்கு தந்தது மரத்துல இருந்து பறிச்ச மாங்கனி கிடையாது, பெரிய தவசீலரான என்னோட குருநாதர் என் மேல இருக்கிற பிரியத்தால கொடுத்தது. துறவரத்துல இருக்கிற நான் அதை சாப்பிடுறத விட நாடாள்ற மன்னன் நீ சாப்பிடுறது நல்லதுன்னு நினைச்சுதான் நான் உனக்கு கொடுத்தேன். நான் சொன்ன மாதிரி மாங்கொட்டைய ஆத்துல போடாம நட்டு வச்சு வளர்த்தது மூலமா நீ வம்ப விலக்கி வாங்கிட்ட. அந்த மரத்துல ஒரு காய் தான் காய்க்கும், அது மட்டும்தான் பழுக்கும். மறுபடியும் காயோ பழமோ அந்த மரத்துல வராது.
அதோட ஒரு நாட்டுல விளைஞ்ச மாங்கனிய இன்னொரு நாட்டுல இருக்கிறவங்க தான் சாப்பிடணுமே தவிர அந்த நாட்டுல இருக்கிறவங்களே சாப்பிட முடியாதுன்னு சொல்றாரு. அப்படின்னா இந்த மரத்துல விளையிற கனிய சாப்பிட போறது யாருன்னு மன்னன் முனிவர்கிட்ட கேக்குறாரு. அதுக்கு முனிவர், வேற நாட்டுல இருந்து வர்ற ஒரு கன்னி பெண் தான் இந்த மாம்பழத்தை சாப்பிடுவா. அவ அஷ்டமா சித்திகளையும் கொண்ட தெய்வ பிறவி. அதனால மாம்பழம் நமக்கு கிடைக்கலையேன்னு நீ இந்த மரத்தை வெட்டிடாத. எல்லா சக்திகளையும் கொண்ட அந்த கன்னி பெண்ணு இந்த பழத்துக்காக கண்டிப்பா வருவா, அது வரைக்கும் காத்துருன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இந்த தடவையும் மன்னன் முனிவரோட பேச்ச கேட்க மாட்டேங்கிறான். இந்த மரத்துல வர மாங்கனிய நான் தான் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு அந்த மரத்துக்கு எந்நேரமும் காவல் இருக்க சொல்லி காவலர்களுக்கு ஆணையிடுறான். அதோட மாங்கனிய யாரும் பறிக்க கூடாதுன்னு முரசறிஞ்சு மக்களுக்கு தெரியப்படுத்த சொல்றான். மீறி யாராச்சும் அந்த மாங்கனிய பறிச்சா அவங்களுக்கு மரண தண்டனை தான்னு உத்தரவும் போடுறான். மக்கள் யாரும் அந்த மாமரம் இருக்கிற பக்கம் கூட திரும்பி பார்க்காம இருக்கிறாங்க. கொஞ்ச நாள்லயே அந்த மரத்துல பிஞ்சு விட்டு ஒரு காய் காய்ச்சு பழுக்க ஆரம்பிக்குது. அப்போ அந்த நாட்டுக்கு தாரகன்கிற யானை வியாபாரி தன்னோட மகள் தாரணியோட வர்றான். அவங்க அங்க இருக்கிற ஆத்தோரமா ஓய்வெடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆத்த பார்த்ததும் தாரணி குளிக்கிறதுக்காக உள்ள இறங்குறா. அவ குளிச்சுட்டு இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலதான் அந்த மாமரம் இருந்திருக்குது. தெய்வாதீனமா அந்த மாங்கனி மரத்துல இருந்து விழுந்து அவ இருக்கிற பக்கமா வருது. பொன்னிறமா இருக்கிற அந்த மாங்கனியை எடுத்து தாரணி ஆசையா சாப்பிட ஆரம்பிக்கிறா. இத பார்த்துட்ட காவலர்கள் மன்னன் கிட்ட தாரணியையும் அவ அப்பா தாரகனையும் அழைச்சிட்டு போறாங்க. விஷயத்தை தெரிஞ்சுக்கிற தாரணி, மன்னா, நாங்க வேற நாட்டுல இருந்து வந்திருக்கோம், எங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாது. ஒரு மாம்பழத்துக்காக கொலை செய்வாங்கன்னு எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா நான் அதை சாப்பிட்டிருக்க மாட்டேன், எங்களை விட்டுருங்கன்னு கெஞ்சுறா. ஆனா அவ சொல்றத காது கொடுத்து கேட்காம மன்னன் அவளுக்கு மரண தண்டனை கொடுத்து கொலைக்களத்துக்கு அனுப்புறான். காவலர்களும் தாரணியோட மரண தண்டனைய நிறைவேத்துறாங்க. ஆனா சாகுறதுக்கு முன்ன தாரணி, நான் செத்தாலும் மறுபடியும் வருவேன், சக்தி வாய்ந்த தெய்வமா இந்த மண்ணுல தான் இருப்பேன். நீதி நேர்மை இல்லாத இந்த மன்னன் மாதிரியானவங்க கிட்ட இருந்து என்னை தேடி வர மக்களுக்கு சரியான நீதியை கொடுக்கிற நீதி தேவதையா இருப்பேன். சுயநலமா இருந்து என்னை கொலை செஞ்ச காரணத்தால இந்த மன்னனும் மன்னனோட வம்சமும் அழிஞ்சு போவாங்கன்னு சாபம் கொடுத்துட்டு உயிரை விட்டுறா. தாரகன் தாரணியோட உடலை வாங்கிட்டு போயிடுறாரு. தாரணிக்கு அந்த ஊர்ல இருக்கிறவங்க மண்ணால ஒரு உருவம் செஞ்சு வழிபட ஆரம்பிக்கிறாங்க. மாங்கனிக்காக உயிரை விட்ட காரணத்தால மாங்கனி அம்மன் அழைச்சிட்டு இருந்திருக்காங்க ஆரம்பத்துல. போக போக அது மாசாணி அம்மன்னு மருவி இருக்குது.
அதே நேரம் எதிரி நாட்டு படைகள் படையெடுத்துட்டு வந்து நன்னனையும் அவனோட வம்சத்தையும் பூண்டோட அழிச்சிடுறாங்க. இது ஒரு வரலாறா இருந்தாலும் இன்னொரு வரலாறு இருக்கிறதா இங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்க. அது என்னன்னு பார்க்கலாமா? ஆனைமலைக்கு பக்கத்துல இருக்கிற கிராமத்துல ஒரு தம்பதி வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஒருத்தர் மேல ஒருத்தர் உயிரையே வச்சுட்டு இருந்திருக்காங்க அந்த தம்பதி. அந்த நேரம் மனைவி கர்ப்பமா இருந்திருக்காங்க. கணவன் மேல இருந்த அன்பால மனைவி அம்மா வீட்டுக்கு போகாம பிரசவத்தை கணவன் வீட்டிலேயே நடத்திக்கலாம்னு நினைக்கிறாங்க. பிரசவ நேரமும் நெருங்குது. பிரசவ வலி உண்டாகி நேரம் ஆக ஆக அதிகமாயிட்டே போகுது. தான் மனைவி படுற கஷ்டத்தை தாங்க முடியாம மருத்துவச்சியை கூப்பிடுறதுக்காக கிளம்புறான் கணவன். அதே நேரம் அவளை தனியா விட்டுட்டு போகவும் அவனுக்கு பயமா இருக்கு. மருத்துவச்சியை கூப்பிட போகவும் முடியாம மனைவி கூட இருக்கவும் முடியாம அவன் திண்டாடுறத பார்த்து அவனோட மனைவி, இங்க இருந்து ரெண்டு கல் தூரத்துல இருக்கிற என்னோட அம்மா வீட்டுக்கு போவோம், அங்க ஒரு மருத்துவச்சி இருக்காங்க, அவங்க முக்காலமும் தெரிஞ்சவங்க, தெய்வ சிந்தனையோட நல்ல பண்புகளையும் உடையவங்க, அவங்க நடக்க போறத முன்னாடியே சொல்லிடுவாங்களாம், அவங்க கிட்டேயே போவோம், எப்படியாச்சும் நான் அவங்களோட நடந்து வந்துடுறேன்னு சொல்றா. வேறு வழி இல்லாம ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. மெதுவா நடந்து ஒரு மைல் தூரம் வந்து சேர்ந்துட்டாங்க. அதுக்கு மேல அவளால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாத அளவு வலி அதிகமாயிடுது. அங்க இருந்து பார்த்தா தூரத்துல வெளிச்சம் தெரிஞ்சிருக்குது. அதை பார்த்துட்டு தான் கணவன் கிட்ட, என்னால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, அங்க வெளிச்சம் தெரியறத பார்த்தா யாராச்சும் இருப்பாங்கன்னு தோணுது, அங்க மருத்துவச்சி இருந்தா போய் கேட்டு கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றா. கணவனும் அவளை இங்க உட்கார வச்சுட்டு வேகமா வெளிச்சம் இருக்கிற இடத்த நோக்கி போறான். அவன் போற வீடும் ஒரு மருத்துவச்சியோட வீடாவே இருந்திருக்கு. கதவை தட்டி அவர்கிட்ட நிலைமையை எடுத்து சொல்லி தேவையான மருந்துகளையும் எடுத்துட்டு உதவிக்கு கொஞ்சம் பேரையும் அழைச்சிட்டு மனைவி இருக்கிற இடத்துக்கு திரும்பி வர்றான் கணவன். ஆனா அங்க அவளோட மனைவிய காணாம். பதறி போய் தேட ஆரம்பிக்கிறப்போ பக்கத்துல அவனோட மனைவியும் பிறந்த குழந்தையும் இறந்து கிடந்திருக்காங்க. அதை பார்த்து கணவன் கதறி அழ ஆரம்பிக்கும் போது, நான் கண்ட கனவு பளிச்சிருச்சேன்னு மருத்துவச்சி சொல்றாங்க. உடனே எல்லாரும் என்ன கனவு கண்டீங்கன்னு கேக்குறாங்க. அந்த பெண்ணோட கணவனும் நடந்ததை மறைக்காம சொல்லுங்கன்னு கெஞ்சுறாரு. உடனே மருத்துவச்சி தான் கண்ட கனவை எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீ உன்னோட மனைவிய இங்க விட்டுட்டு வந்ததும் ஒரு கருப்பான கோர உருவம் அவளை நோக்கி வந்துச்சு. அதை பார்த்து பயந்து எந்திரிக்க முடியாம எந்திரிச்சு அவ ஓட ஆரம்பிச்சா. ஆனா ஒரு அளவுக்கு மேல ஓட முடியாம என்னை விட்டுடுன்னு சொல்லி அந்த உருவத்திட்ட கெஞ்சினா. அந்த கோர உருவம் அவ சொல்றதை கேட்காம அவளை துரத்திட்டே இருந்துச்சு. நடக்கும்போது அவ அங்க இருந்த மாட்டுச்சாணத்துல கால் வச்சு வழுக்கி விழுந்து உயிரை விட்டுட்டா. அப்போ அவ உடம்புல இருந்து உயிர் பிரிஞ்சு கோடி சூரிய பிரகாசமா ஜோதி தோன்றி அது நீண்ட உருவமா கையில ஆயுதங்களோட அந்த கோர உருவத்தை நோக்கி வந்து அவனோட மார்பை பிளந்து அழிச்சிருச்சு. இதுதான் கனவுல பார்த்தேன்னு சொல்றாங்க.
அதோட அவ சாதாரண பொண்ணு இல்ல, தேவலோகத்துல இருந்து வந்த பொண்ணு. பக்தர்களை ரட்சிக்கிறதுக்காக உருவான தெய்வாம்சம் பொருந்தின பொண்ணு. காமதேனுவால இடப்பட்ட சாணத்துல கால் வச்சு இறக்காம இருந்திருந்தாலும் வேற ஒரு வழியில இறந்திருப்பா. மாட்டு சாணத்துல கால் வச்சு வழுக்கி விழுந்து இறந்ததால மாசாணின்னு இந்த பெண் விளங்குவா. இந்த அரக்கனை அழிக்கிறதுக்காக உருவானவங்கிறதால அம்மன் காலடியில அரக்கன் இருக்கிற மாதிரி இந்த அம்மனுக்கு கோயில் கட்டி பூஜை செய்யலாம்னு சொல்லி கோயில் எழுப்பியிருக்காங்க. இதைத்தான் இன்னொரு வரலாறா இங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. இந்த அம்மனை வேண்டவங்களுக்கு பில்லி சூனியம் பேய் பிசாசு மாதிரியான எல்லா பிரச்சனைகளும் தீருமா. அதோட குழந்தை வரம் கேட்கறவங்களுக்கு இந்த அம்மன் குழந்தை பாக்கியத்தையும் கொடுப்பாளாம். அதோட பொன் பொருளை திருடிட்டோ இல்ல பணம் வாங்கிட்டு இல்லைன்னு சொன்னாலோ இங்க இருக்கிற நீதிக்கல்ல மிளகாய் அரைச்சு பூசுனா தப்பு செய்யறவங்களை தண்டிச்சு திருந்தி வந்து பணத்தையும் பொருளையும் ஒப்படைக்க வச்சிடுவா இந்த மாசாணி அம்மன். வாழ்க்கையில வஞ்சிக்கப்பட்டவங்களும் வியாபாரத்துல ஏமாந்தவங்களும் மனவேதனையோட இங்க வந்து மிளகாய தங்களோட கையாலேயே அரைச்சு நீதிக்கல்ல பூசுறாங்க. குற்றம் செஞ்சவங்களுக்கு தக்க தண்டனை கொடுத்து திருந்தி வரவும் செஞ்சு பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி வழங்குறா இந்த நீதி தேவதை. வேண்டுதல் நடந்ததும் மறுபடியும் இங்கே வந்து நீதிக்கல்ல நல்லெண்ணெய் பூசி இந்த மாசாணி அம்மனை சாந்திப்படுத்துறாங்க. இந்த கோயிலை சுத்தி வந்தாலே தீராத நோயெல்லாம் தீர்ந்துடுங்கிறது இங்க இருக்கிற மக்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையா இருக்கு. மாசாணி அம்மனுக்கு பூஜை செஞ்சு பக்தர்களுக்கு தரப்படுற பச்சிலை மருந்த குழந்தை இல்லாத பெண்கள் தங்களோட வயிற்றுல பூசிக்கிட்டா குழந்தை பிறக்குங்கிறது உறுதியான நம்பிக்கையா இங்கே இருக்கு. ஆடி மாதம், மாசி மாதம், அமாவாசை பௌர்ணமின்னு இல்லாம எல்லா நாள்லையுமே பக்தர்களோட கூட்டம் இந்த கோயில்ல ரொம்ப அதிகமா இருக்கு. நீங்க இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.